எதனால திடீர்னு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்போ இருக்கிறவங்கலாம் வந்து எல்லாம் ஊருக்கு ஊருக்கே தெரிஞ்சு போச்சு, கொள்ளடிக்கிறாங்க, கொள்ளைக்காரர் கூட்டம் தெரிஞ்சு போச்சு. சரி, ஒரு மாறுதல் இவர் வந்து என்ன பண்ணுறாரு பார்க்கலாம்.
நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க?
நான் திமுக,
எத்தனை வருஷமா போடுறீங்க?
நான் ஒரு நாற்பது வருஷமாக பண்ணுறேன்.
நாற்பது வருஷமா போடுறீங்க. இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போட போறீங்க.
ஆமாம்,
எதனால உங்களுக்கு ஓட்டு போடணுன்ற அந்த எண்ணம் வந்தது?
அதான் இந்த இந்த நாற்பது வருஷமாக பார்த்து இப்போ ஒரு வெறுப்பு தான், வெறுப்பு உணர்ச்சி தான். இவன் விட்டாக்கா அவன் அவன்
இனிமேட்டு நீங்க நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போடுவீங்க.
ஆமாம்.
வாழ்த்துக்கள்,
Thank you thank you thank you.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இத்தனை நாற்பது வருஷம் கழிச்சு உங்களுக்கு இது வந்திருக்குது இந்த எண்ணம். இது நீங்க மட்டும் ஓட்டு போடாம உங்க நண்பர்கள், சொந்த பந்தம் எல்லாரையும் சொல்லி கண்டிப்பா ஓட்டு போட வைங்க. வாழ்த்துக்கள் ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி.
என்ன திடீர்னு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட போறேன்னு சொன்னீங்க, என்ன விஷயம்?
நாம் தமிழர் கட்சின்றது இப்போ போடணும்னு எனக்கு இது கிடையாது. எப்போயிலிருந்தே நான் நாம் தமிழர் கட்சியில வரணும் தான். அது நாம் தமிழ் கட்சின்றது எப்பயோ வர வேண்டியது. அது மக்கள் வந்து தெரியாம இன்னும் விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. மக்களுக்கு தெரிஞ்சது வந்து ரெண்டே கட்சி தான். ஆனா நாம் தமிழர் கட்சி வந்தா நாடு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருக்கும்.
நீங்க நினைக்கிறீங்களா அப்படி?
நான் நினைக்கல, மக்களே நினைக்கிறாங்க, மக்கள் நினைக்கிறாங்க.
மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மாறிடுவாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
கண்டிப்பா மாறணும். ஆட்சிகள் மாற ஆட்சிகள் மாறணும், தலைவர் வரணும்ன்றது அப்போது தலைவர் வரணும். அந்த தலைவர் நாம் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வரணும்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க விரும்புறீங்களா சீமானா?
நான் மட்டும் விரும்பல, நானும் மட்டும் விரும்பலங்க.
நாம் தமிழர் கட்சியை விரும்புறீங்களா?
இது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானை வந்து மக்களே விரும்புறாங்க. அது சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதான் உண்மை.
இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறமா அவர் நல்ல இது இருக்கா?
ஆ ஆட்சிகள் மாறும், காலங்களும் மாறும், மாறியே ஆகும்.
வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.